ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பத்து, நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். ஆவியானவர் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார், எல்லாவற்றையும் ஆராய்ந்திருக்கிறார், தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். தேவனுடைய ஆழங்கள் அதே ஆவியானவர் ஆராய்ந்திருக்கிறார். Bible இனுடைய முதல் பக்கத்திலேயே ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்றுதான் வாசிக்கிறோம். ஆழத்தோடு சம்பந்தப்படுத்தி தான் ஆவியானவர் ஆதியிலேயே சொல்லப்படுகிறார். ஆழம் அப்படின்னா அங்கே இருக்கிறது, ஆழத்தில் இருக்கிறது அறிய முடியாது, அது இருட்டாக இருக்கும். இருட்டுனா என்னன்னா நம்முடைய பார்வைக்கு அப்பாற்பட்டது, பார்க்க முடியாது, அறிய முடியாது. ஒரு கடல் ஏழு எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் ஆழமுள்ள கடல்லாம் இருக்கு. மிக குறைந்த ஆழமுள்ள கடல் ஒரு கிலோமீட்டர் ஆழமுள்ள கடல். அந்த ஒரு கிலோமீட்டர் ஆழத்து வரைக்கும் சூரிய வெளிச்சம் உள்ளே போகும். நல்ல நடுப்பகல் சூரிய வெளிச்சம்னா ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் அந்த வெளிச்சம் உள்ளே போகும். உள்ளே இருக்கிறத பார்க்க முடியும். உள்ளே போய் பார்க்கலாம், உள்ளே போய் அந்த சூரிய வெளிச்சத்தில் பார்க்கலாம். ஒரு கிலோமீட்டருக்கு கீழே ஏழு எட்டு கிலோமீட்டர் ஆழமுள்ள அட்லாண்டிக் கடல்லாம் அவ்வளோ ஆழம், ஏழு எட்டு கிலோமீட்டர் ஆழம். அதெல்லாம் வந்து பசிபிக்கெல்லாம் ஏழு எட்டு கிலோமீட்டர் ஆழம், அட்லாண்டிக் தான் ஒரு கிலோமீட்டர் ஆழம் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய ஞாபகம் சரியாக இருக்குமானால். இப்போ வந்து ஏழு எட்டு கிலோமீட்டர்னா இருட்டாக தான் இருக்கும். அது வெளிச்சத்தை கொண்டு போனால் தான் உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்க முடியும். ஆழத்தில் என்ன இருக்குன்றதை அறிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். அதுக்கு உள்ளே போகணும். உயரத்தில் கூட போயிடலாம், நூறு கிலோமீட்டர் உயரம் கூட போயிடலாம். ஒரு கிலோ ஒரு கிலோமீட்டர் ஆழத்தில் போகிறது கஷ்டம் அதை விட. அதனால் அவர் தேவனுடைய ஆழங்களை ஆவியானவர் ஆராய்ந்திருக்கிறார். அப்போ தேவனுடைய ஆழம் என்பது முப்பத்தாறாம் சங்கீதம் ஆறாம் வசனம் சொல்கிறது, அவருடைய நியாயங்கள் ஆழமானவை, உமது நீதி மகத்தான பர்வதங்கள் போலவும் உமது நியாயங்கள் மகா ஆழமாகவும் இருக்கிறது. உமது நியாயங்கள் மகா ஆழமாகவும் இருக்கிறது. அவர் நியாயத்தை செய்கிறவர். நியாயம் அப்படின்னு பார்த்தா பல நே சில நேரங்களில் குடும்பத்தில் நியாயம் கிடைக்கிறது இல்லை, சில நேரம் அரசாங்கத்தில் நியாயம் கிடைக்கிறது இல்லை, சில நேரம் நீதிமன்றத்தில் கூட நியாயம் கிடைக்காம போயிடுது. அது ஒரு பக்கம் இருக்குது. அவருடைய நியாயங்கள், ஆண்டவர் நியாயத்தை செய்கிறவர், நியாயத்தை பட்ட பகலை போல வெளிப்படுத்துகிறவர் அந்த தேவன். சில நேரம் ஆண்டவர் வந்து செய்கிறது நியாயமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடுது. ஒரு சகோதரி எனக்கு தொலைபேசியிலே கூப்பிட்டார்கள் ஜெபத்துக்காக, ஆலோசனைக்காக. அவர்களுக்கு சில பிரச்சனைகள், சில பலவீனங்கள், சில நெருக்கங்கள். ஏன் பிரதர் ஆண்டவர் இப்படி செய்கிறாருன்னாங்க.
எனக்கு அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு நாற்பது வருஷமாக அவங்க விசுவாசியாக இருக்காங்க. நாற்பது வருஷமாக அவங்கள எனக்கு தெரியும். நாற்பது வருஷமாக அவங்க ஆண்டவர் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்காங்க. ஏன் ஆண்டவர் இப்படி செய்கிறாரு? எனக்கே அந்த பலவீனம், எனக்கே இந்த நெருக்கம், இந்த கஷ்டம் அப்படின்னு கேட்டாங்க அவங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆண்டவர் வந்து செய்கிறது நியாயமா என்ன என்கிற ஒரு துணி தான் அவங்களுடைய கேள்வியில் இருந்துச்சு. அவருடைய நியாயங்கள் மகா ஆழமாக இருக்கிறது. அவருடைய நீதி பெரிய மலை மாதிரி இருக்கு. இமயமலத்தை விட உயரமாக இருக்கு அவருடைய நீதி. அவருடைய நியாயன்றது பசிபிக் கடலை விட ஆழமாக இருக்கு. அவ்வளவு ஆழமான நியாயங்கள். இதை ஆண்டவர் செய்கிறது நியாயம்தானா அப்படின்னு நமக்கு என்ன எண்ணங்கள் தோன்றும் போதெல்லாம் ஆவியானவர் தான் அதை நமக்கு புரிய வைக்கிறார். ஏன்னா அவர் தான் ஆழங்களை அறிந்திருக்கிறார். அவர் தான் அது நியாயமா இல்லையான்னு புரிய வைக்கிறார். அதே மாதிரி அவருடைய யோசனைகள், தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, அவருடைய யோசனைகள் ஆழமானவை. அவருடைய திட்டங்கள், ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவர் நமக்காக போட்டு வைத்திருக்கிற திட்டம் அது ரொம்ப ஆழமானது. அதை நாம் மேலோட்டமாக உணர முடியாது. கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவை. யோசனைகள் என்பது பிளான்ஸ் என்று அதுதான் சரியான மொழிபெயர்ப்பு, திட்டங்கள். ஆண்டவர் நம்மை குறித்து, நம்முடைய குடும்பத்தை குறித்து, நம்முடைய நாட்டை குறித்து, நம்முடைய காரியங்களை குறித்து, பிள்ளைகளை குறித்து அவர் போட்டு வைத்திருக்கிற திட்டங்கள் மகா ஆழமானவை. அது எப்படியோ மேலோட்டமாக பார்த்துட முடியாது. கரையிலிருந்தே பார்த்தா தெரியாது. அது உள்ள டைவ் அடித்து உள்ள போய் ஒரு கிலோமீட்டரில் போய் பார்த்தா சூரிய வெளிச்சத்தில் தெரியாது. அதுக்கு கீழே ஏழு கிலோமீட்டர் ஆழம் இருக்குது, இருட்டாக இருக்குது. அது பரிசுத்த ஆவியினுடைய வெளிச்சத்தில் பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி அவருடைய அன்பு, எபேசியர் மூணு பதினெட்டு, அது நமக்கு நல்லா தெரியும். கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளமும் உயரமும் இன்னதென்று உணர்வது. அவருடைய அன்பு அது ஆழமானது. அவர் நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பு அது ரொம்ப உயரமானது, ரொம்ப ஆழமானது, ரொம்ப அகலமானது, ரொம்ப நீளமானது. நியாயங்கள் ஆழமானது மட்டும்தான். நியாயத்திற்கு ஆழம் மட்டும்தான் உண்டு, திட்டங்களுக்கு ஆழம் மட்டும்தான் உண்டு. ஆனால் அவருடைய அன்புக்கு நீளம், அகலம், உயரம், ஆழம் நாலுமே உண்டு. அந்த ஆழத்தை நம்ம உணர்றதுக்கு அது ஒரு பெரிய அனுபவம். அது சகல பரிசுத்தவான்களோடு கூட சேர்ந்து பரிசுத்த ஜெபத்தின் உதவியால் தான் நம்ம உணர முடியும் அவர் நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார். ஆவியானவர் தான் நமக்கு சொல்றாரு, நமக்கு ஆராய்ந்து சொல்றாரு, உன் மேலே ஆண்டவர் இவ்வளவு அன்பு வச்சிருக்கிறார். அந்த அன்பை நம்ம உணரும்படி ஆவியானவர் தான் நமக்கு உதவி செய்கிறார். ஆகவே தேவனுடைய ஆழங்களுக்குள் நாம் கடந்து செல்வோம். ஆவியானவர் தாமே அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.